ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே மணி 8, நம்ம ஊரில் மணி 5:30. பிள்ளைங்க வந்து நம்ம ஊர் பலகாரம் கேட்டுச்சுங்க, திடீர்னு கேட்டுச்சுங்க. உங்கள் ஊரில் பலகாரம் செய்வீங்களா, அந்த மாதிரி செஞ்சு தாங்கன்னு கேட்டாங்க. கொஞ்சமாக உளுந்து ஊற போட்டு, வெந்தயம் போட்டு, கொஞ்சம் பச்சரிசி போட்டு திடீர் பலகாரம் ஒரு வடை. நம்ம ஊர் உளுந்து வடையை தட்டிக்கிட்டு இருக்கேன். இங்கே எந்த ஊருக்கு போனாலும் நம்ம ஊர் பலகாரத்துக்கு ஈடாகாதுல்ல, அதனால் நான் வடை தட்டிக்கிட்டு இருக்கேன். வாங்க சாப்பிடுவோம். ஆவாரம் பூவு ஒன்று நாரோடு வாடுதுன்னு காதோரம் வந்ததா சேதி, அதில் நீ கூட அதில் ஒரு பாதி. ஆவாரம் பூவு ஒன்று நாரோடு வாடுதுன்னு காதோரம் வந்ததா சேதி, அதில் நீ கூட அதில் ஒரு பாதி. பூவோடு மலர்ந்த தேன் இன்னும் மணக்க நான் இன்னும் பொறக்கலையே எம்மையிலே. ஆவாரம் பூவு ஒன்று நாரோடு வாடுதுன்னு காதோரம் வந்ததா சேதி, அதில் நீ கூட அதில் ஒரு பாதி. கட்டி வச்ச மாலையுடன் கையேந்தி நிற்கிறேன், கண்ணுக்குள்ள தீய வச்சு கண்ணீரில் நிற்கிறேன். கட்டி வச்ச மாலையுடன் கையேந்தி நிற்கிறேன், கண்ணுக்குள்ள தீய வச்சு கண்ணீரில். கட்டி வச்ச மாலையுடன் கையேந்தி நிற்கிறேன், கண்ணுக்குள்ள தீய வச்சு கண்ணீரில் நிற்கிறேன். உன்னை நம்பி இருக்குதொரு இள மனசு, தினம் வெம்பி வெடிக்குதே என் மனசு. ஒரு நாடகம் போட்டு நாடகம் நடக்குது, ஆவாரம் பூ ஒன்று நாரோடு வாடுதுன்னு காதோரம் வந்ததா சேதி, அதில் நீ கூட அதில் ஒரு பாதி. ஓகே பாய். இதை பழம் தட்டிட்டு ஒரு பாட்டு பாடியிருக்கேன். எல்லாரும் சப்ஸ்கிரைப் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakchi Ragini. Share பண்ணுங்கள். பாய்.